இல்ல அதுவே வயிறு நிறைஞ்சதும் கிளம்பிட்டுவே. ஏன் வாங்க நம்மளும் சாப்பிடுவோம். நான்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு, சாப்பிடுங்க அவ்வளோ.
சோத்து முட்டை கையை கழுவுறாளோ இல்லையோ அப்படியே தின்றுவா அழுக்கு கையோட.
ஏய் போடா, ஆடு மாடெல்லாம் என்ன கையா கழுவுது, சும்மா தின்னு மினுக்குவா போடா. எம்மா எம்மா என்னலா எம்மா எல்லாரும் போறாவளா, நானும் போட்டு மாமா. ஆ போ, பம்பு செட்டுக்கு குளிக்க தானே போறியா, போயிட்டாங்க. ஏம்மா இல்ல பம்பு செட்டுக்கு குளிக்க போல, அதுக்கு முன்னாடி அந்த முக்குல ஒரு தோட்டம் இருக்கு பேரு, அந்த கிணத்துல பேச்சுக்கினி அக்கான்னு ஒரு அக்கா குளிச்சு செத்து போச்சுல, அந்த கிணற தான் பார்க்க போறாவலாம். அதான் நானும் கூட போயிட்டு வரேங்க. ஐயையே நெஞ்சில குண்டல்லி பொடியாள்வல, ஏன் அங்கெல்லாம் போவாதீங்க? யாரெல்லாம் உங்களோட அங்க போக சொன்னது? அதான் இந்த மொட்டை வெயிலுக்குள்ள அங்க போகக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? எம்மா நான் எவ்வளவு சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்காவ. எல்லாரும் அங்கதான் போறேன்னு நிக்காவ. அங்க போயிட்டு அதுக்கப்புறமா பம்பு செட்ல போய் குளிக்கலான்ட்டு சொல்லிட்டு போறாவ எல்லாரும். ஐயையே அங்கெல்லாம் போகக்கூடாது, அந்த பிள்ளைகள எல்லாம் நிப்பாட்டு. எப்ப சந்தியா அவையெல்லாம் நிக்க சொல்லு. ஐயையே இந்த பிள்ளைகள் என்ன வேலை பாக்குதுவே, அங்க போகக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கோம் அந்த பிள்ளைகளுக்கு. இது மண்டையில உரைக்க மாட்டேங்க, அந்த பிள்ளைகளோட வேற கூட்டிட்டு போறாள் இவ்வளவே. எல்லாம் அங்கெல்லாம் போகக்கூடாது. இல்ல சந்தியா உனக்கு தெரியாதா? ஏம்மா நான் போகணும்னு சொல்லல, இவிய தான் எல்லாரும் போகணும்னாவ, அதான் சரின்னு கூப்பிட்டு போறேன். உங்களுக்கு அறிவு வேண்டாமாடா? அங்க போகக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? அவிய கிட்ட யார் இந்த கதையெல்லாம் சொன்னது அங்க போகணும்னு? இல்லம்மா நாங்க எல்லாம் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோமா, அப்ப அந்த கதை வந்துச்சு, அப்ப நாங்க அதை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தோமா, அதான் அவியெல்லாம் அங்க போய் பார்க்கணும்னு நினைக்காவ போல இருக்கு. என்ன உங்களோட சொல்லணும்னா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாதோ? எந்த விஷயத்த சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாம். இப்ப கொம்மி அதுக்கு இல்ல, அவியலும் தோட்டங்கன்னு தானே வாங்கியிருக்காவ, அந்த பக்கத்து தோட்டம் தானே, அதான் அந்த கிணத்து பக்கம் போயிடாதீங்க அப்படின்னு ஒரு முன்னெச்சரிக்கைக்காண்டி சொன்னது. அங்க போனா இப்படி இப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதான் அவிய போய் பார்க்கணும் அப்படிங்காவ. அட அறிவு கெட்டவளா, இந்த மொட்டை வெயிலுக்குள்ள அங்க போவாவளா? இந்த மாதிரி மதிய நேரத்துல, அதான் வயசு பிள்ளைல நீங்களுவே, அதுவும் வயசுல செத்தது, வயசுல செத்தது இப்படி மேல கீழ ஏறிச்சுன்னா என்ன பண்ணியது? உண்ணாது முதிர்ந்ததுவளா, அவ்வளவும் பிஞ்சிவ பிஞ்சிவ உடம்புல எல்லாம் ஏறிச்சுன்னா பொய் தொலையாது. பியாய் பிசாசுல மேல ஏத்திக்கிட்டு திரியாதீங்க சொல்லிட்டேன் அம்மா. உனக்கு அந்த பியாய் பிசாசே தேவையில்லாம் போ. எம்மா என் பிள்ளைகளா அந்த மாதிரி இடத்துகளுக்கெல்லாம் நீங்களும் வயசு பிள்ளைகள போகப்படாது. என்ன பம்பு செட்டுல போய் குளிக்கதா இருந்தா குளிங்க, இல்லைன்னா இங்கனே கடங்க, கடந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு பேசிட்டு இருந்துட்டு வேணா வெயில்தார வீட்டுக்கு கிளம்புங்க.
ஆ சரி தே, நாங்க அங்க போல, பம்பு செட்டுக்கே போய் குளிக்க போறோம்.
ஆ சரியா, நல்ல பிள்ளை சரின்னு சொன்னதும் கேட்டுக்கிட்டான். நம்மளுக்கு தான் ரெண்டு வந்து வாச்சிருக்குது வேலை, ஒன்னும் ஒரு சொல் பேச்சு கேட்காண்டங்குதுவே. நீ இப்படி இருந்தா எப்படி உன் சொல் பேச்சு எங்களுக்கு கேட்கணும்னு தோணும்? நான் இப்படி இருந்துமே என் தலையில மிளகா அரைக்க பார்க்க நீ உன்னையெல்லாம் என்னத்தை செய்ய போறேன்னு தெரியல. எவன் தலையில உன்னைய கட்டி வச்சு எவன் எப்படி வாழ போறானோ உன்னைய கட்டிக்கிட்டு தெரியலையே கடவுளே. அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிடுறேன். ஏன் ஏற்கனவே பாத்துக்கிட்டு வச்சிட்டியோ? ஆனா போவ தாய் கிழவி, சும்மா இது மாதிரியே பேசிக்கிட்டு தெரிவா. உன் மூத்தவாதான் என்ன பார்த்து வச்சிருப்பா, போய் அவகிட்ட கேளு.
இவன் என்ன சொல்லிட்டு போறா ஒன்றும் புரியலையே.
அவ ஒன்றும் சொல்லலை, நீங்கள் சாப்பிடுங்க. இலையில கடந்து ஆறிட்டு அடக்கு சோறு. சீக்கிரம் சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுவோம்.
ஆமா நல்லா பசிக்குது, நேரம் ஆகி போச்சு. எல்லாம் வாங்க சாப்பிடுவோம் நம்ம. நானும் இதை தான் சொன்னேன் அப்பவே, பம்பு செட்டுக்கு குளிக்க போவோம் அங்கெல்லாம் வேண்டான்னு. யாராவது கேட்டீங்களா? என்ன உங்க பிளான்லாம் சொதப்பிக்கிச்சா?
ஆமா, இருந்தாலும் நாங்க அதுக்கெல்லாம் அசர மாட்டோம். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நான் இதெல்லாம் பொய்ன்னு நிரூபிப்பேன் பாரு. அந்த கணத்து பக்கத்துல போய்.
ஆ போங்க போங்க, அங்க மோகினி பிசாசு உங்களை அட்டாக் பண்ணிரும். அதான் கல்யாணம் ஆகாதவையெல்லாம் கிடைச்சனா அவ்வளவுதான், அந்த கப்புன்னு பிடிச்சுக்கிடுமா. அதுக்கு தான் எங்க அம்மா போக வேண்டாம்னு சத்தம் போடுறாங்க. ஏன்னா அது கல்யாணம் ஆகாம ஆசை நிறைவேறாம செத்து போனதில்ல, அதனால அது கல்யாணம் ஆசைப்பட்டு உங்களை பிடிச்சுக்கிடும். அப்புறம் உங்க தோள் மேலேயே ஏறி உட்கார்ந்துருக்கும் அந்த பேயி. சிபி படம் பார்த்திருக்கீங்களா இல்லையா? அப்படியே தோள் மேல ஒரு பேய் உட்கார்ந்துருக்குமே, அந்த மாதிரி உங்க முதுகு பின்னாடி ஏறி உட்கார்ந்துருக்கும் பாருங்க, தோல்ல ஏறி.
ம், யார் இருந்தா உப்பு மூட்டை தூக்கிட்டு போவேன். போ.
பர்றா பேயவே உப்பு மூட்டை தூக்குற அளவுக்கு ஆகி போச்சா? ம் எல்லாம் இந்த பேய் படம் எடுக்கிறவங்கள சொல்லணும். எல்லாம் காமெடியா எடுத்து எடுத்து பேய்க்கு உண்டான மரியாதையை கெடுத்து வச்சிருக்காங்க. பேய்னா எவ்வளவு பெரிய டெரர் பீஸ்னு தெரியுமா?
உன்னையவே சமாளிக்கிறோம், எங்களால பேய சமாளிக்க முடியாதா? ம், அப்படி சொல்லு மாப்ள.
சரி வாங்க, பம்பு செட்டுக்கு தானே குளிக்க போனோம், நீ அங்கேயே போயிடலாம். வேற எங்கேயாவது போனா அம்மா சத்தம் போடுவாவ.
ஆமா, வந்த வேலையை பார்ப்போம். இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்து உருப்படியா செஞ்ச வேலைன்னா நல்லா சாப்பிட்டாச்சு. வாழையில போட்டு நல்லா அழகா பருப்பு கறி சோறு சூப்பரா இருந்தது. நல்லா அருமையா சாப்பிட்டாச்சு.
சூப்பரா இருந்துச்சா? ஒரு நாள் நாங்க கஞ்சி செஞ்சு வச்சிருப்போம், அப்ப வாங்க, கஞ்சி இன்னும் டேஸ்டா இருக்கும். சீ கஞ்சியா? கஞ்செல்லாம் நாங்க நாய்க்கு வச்சிருவோம், நாங்க சாப்பிடவே மாட்டோம். நீங்க அந்த சாப்பாடை கூட சாப்பிடுவீங்களா? அட குடுமி நீ வேற போ. கஞ்சி தான் ஹைலைட்டே இங்க தோட்டத்துல. ஒரு பட்டையை பிடிச்சம்மா கஞ்சை ஊத்தி ஒரு ஊறுகாய் துவையில இல்ல பச்சை மிளகா வெங்காயமா ஏதோ ஒன்று வச்சு கடிச்சு கஞ்சி குடிச்சோமா வேற லெவல்ல இருக்கும்.
ஆஹா,
என்ன ஆஹா ஓஹா?
இல்ல இல்ல நீ சொல்லும் போது அழகா இருந்தது கேட்க, அதான் அப்படியான்னு கேட்க வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
நீங்களாம் ஃப்ரிட்ஜ்லேயே வளர்ந்த பணக்கார குட்டிங்க, அதனால உங்களுக்கு இதை பத்திலாம் ஒன்றும் தெரியாது.
என்னது இது புதுசா இருக்கு? ஃப்ரிட்ஜில் வந்த பணக்கார குட்டியா?
ஆமா, ஃப்ரிட்ஜ்லேயே ஒரு வாரத்துக்கு மாவு அரைச்சி வச்சுக்கிட்டு வேணுங்கிற சட்னியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டு காலையிலே டிஃபன்னு தோசை பூரின்னு பொங்கல்னு இப்படியே சுட சுட சாப்பிட்டு திரிஞ்ச கும்பல்ல உங்களுக்கெல்லாம் கஞ்சை பத்தி தெரியாது, அதோட அருமை என்னன்னு. அவ இப்படிதான் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. வாங்க நம்ம போவோம்.
ஏ சந்தியா, சோனி சொல்றது சரிதான். எங்க பாட்டி கூட அடிக்கடி சொல்லுவாங்க, கஞ்சிலாம் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு, எப்ப பார்த்தாலும் காலையில டிஃபனை செஞ்சு கஞ்சி குடிக்க முடிய மாட்டேங்குதுன்னு. அவ சொல்றது என்னமோ சரிதான்.
ஏ அவளே வீட்டில் குடிக்க மாட்டா கஞ்சி, தோட்டத்துக்கு வந்தாதான் கஞ்சி குடிப்பா. அதனாலதான் எங்க அம்மா தோட்டத்துக்கு வர்றதா இருந்தா கஞ்சி அதிகமாக போடுவாங்க சாப்பாடு. சரி சரி, கூட்டத்தில் கட்டு சத்தா உட்காம வாங்க போவோம் போவோம். இப்போ என்ன பம்பு செட்டுக்கு தானே, வாங்க போலாம். பேய் பூதன்னு பயமுறுத்திட்டு இவ பிசாசு கணங்கா முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கா.
போ போ, ஒண்ணும் இல்ல. இந்த தோட்டத்து கிணத்துல எல்லாம் ஒண்ணும் இருக்காது, அது வேற தோட்டமா.
என்னம்மா போங்க.
மாப்பிள்ள சஞ்சய், நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்தோம்னா கண்டிப்பா அந்த கணத்தை போய் பாக்குறோம். என்ன யாருக்கிட்டும் சொல்லாம கொள்ளாம ஏனாலும் போய் பார்த்துட்டு வருவோம். ஆ சரி மச்சான், இப்போ வா போவோம். ஆ சரி, அதெல்லாம் அப்புறம் அப்புறம் மச்சான், இப்போ நம்ம போவோம். தனியா நிற்க பயமா இருக்கு, ஏதோ கண்ணி போய் அடிச்சிருவாங்க. நம்ம வேற வயசு பையன், அழகா வேற இருக்கும், நம்மளை பிடிச்சிக்கிட்டுனா போச்சு. ஓடியா.
இவ்வளோ தேவையில்லாம அந்த பயல் வெட்ட அந்த கதையை சொல்லி அங்க போய் பாப்போன்னு கூட்டிட்டு பாடுவேன். இவ்வளோ லேஸ்பட்ட உள்ளவங்கியோ அதையும் இந்த சோனி இருக்காளே, அவ தான் இல்லாத வேலையெல்லாம் செய்வா. வேண்டாத வேலையை செய்யணும்னா முத ஆளா செய்யறது அவ தான்.
சரி லட்சு விடுங்க, சின்ன பிள்ளைகளு தானே, அதுகளுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு கதையை கேட்ட உடனே சரி பார்ப்போமே என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோமேன்னு ஒரு ரத்த சூட்டில் போகிறது தான்.
வேற ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா யாரு பாப்பா சொல்லு பாடு பாப்பா, இந்த பிள்ளைகளை கூட்டுக்கிட்டு கோயில் கோயிலா மந்திரிக்கெல்லாம் தெரியணும். அதுக்குதான் பயமா இருக்கு. வேற இந்த கோளாறுவெல்லாம் வந்து போச்சுன்னு வையி, இந்த கோளாறை தீ தீத்தாலுமே அது ஒரு காலம் பூரா பழி சொல்லுதானே வரும். இந்த பிள்ளைக்கு பியாய் பிடிச்சிருந்தா அப்படி இருந்தா இப்படி இருந்தான்னு சொல்லிச்சுன்னு வையி, நாளைக்கு கட்டி கொடுக்கும் போதுல அது பிரச்சனை வரும். அதுக்காக தான் இந்த பக்கம் போகாதீங்கன்னு இதுவையில தலைப்பாட அடிச்சுக்கிடியாது. இதுக்குதான் இந்த பிள்ளைல அங்கேயும் தெரியாம கொள்ளாம பெயிடப்படாதுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை வாங்கிக்கிட்டே இருப்பேன், கண்ணு முன்னாடியே சுத்தி திரியணும்னு. எங்க வீட்டுக்காரே ரெண்டு மூணு தடவை அந்த பக்கம் சத்தம் கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கே சொல்லியிருக்காரே. இந்த ஆடு மாடுவெல்லாம் கணத்து பக்கத்துல அந்த பக்கம் பத்தி விடும்போது அந்த சைடு போயிரும்ல, அதுபோல வேற அது கணத்துக்குள்ள விழுந்து கிடக்கப்படாதன்ட்டு அதெல்லாம் தள்ளி விடுறதுக்கு அங்க போறது. போகும்போது சத்தம் கேட்குது, கொலுசு சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன்னா வந்து வீட்டுல வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஒரு சில நேரம் ஒரு சில பேர் கண்ணுல கூட கண்டிருக்கேன்னு சொல்லுவா அந்த பிள்ளைய. அப்ப அதை ஆயி அங்க சுத்திக்கிட்டு இருக்க போய் தானே பார்த்தேன்னு சொல்லியாவே. அப்ப இந்த பிள்ளைல கவனமா இருக்கணுமா இல்லையா?
அது நடந்து எப்படியும் ஒரு பத்து வருஷம் இருக்கும்ல.
கூட இருக்கும், பதினஞ்சு வருஷமாவது இருக்கும்.
நான் வெளியூரில் இருக்கும்போது கேள்விப்பட்டேன், ஆனால் எத்தனை வருஷம் இருக்கும்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
அவளுக்கும் கல்யாணம் ஆயிருந்துன்னு ஐயி, உன் மோய் வயசு இருக்கும் அவளுக்கு.
ஆமாம் ஆமாம், அவளாம் நம்ம செட்டு தானே.
இப்ப அந்த பையன் கல்யாணம் ஆகி நல்லா இருக்காம்ல?
ஆமாம், திருச்சியில் இருக்கான் போல இருக்கு. ஒரு பையன் ஒரு பொண்ணு போல இருக்கு.
எதுக்கு இப்படி இதுவே சாவணும்? கலவு பண்ணி விட்டுட்டு போயிட்டான்னா அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டணும், நல்லா வாழாம இது கணத்துக்குள்ள விழுந்து செத்து போய் கிடக்கு. அவன் நல்லா இருக்கான். தேவையா இங்கே பெத்தையில பத்தி யோசிக்காண்டாமா?
அவன் ஒரே நேரத்தில் ரெண்டு பொண்ணை கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கான். அது தெரியாமல் இந்த பேக்க கணத்துக்குள்ளே போய் விழுந்திருக்கு கடைசியில். அவன் பணக்கார பிள்ளை க கிடச்சதான் அந்த அளவு ஓடிட்டான் கூட்டுக்கிட்டு.
ஆ அப்படி சொல்லு. எப்படி அவன் உஷாரா ஓடனா அவர் விட்டுட்டு? இதுக்கு அறிவு வேண்டாமா? அறிவு இருந்தா ஏன் இப்படி பண்ண போகுது? கடைசியில அது பேரம் கெட்டு அது குடும்ப மானத்தை வாங்கிட்டு அவ்வளோரம் போய் சேர்ந்தாச்சு. ஆமா, அந்த பேச்ச பேசாதீங்கடே, பயமா வேற இருக்கு. நம்ம வேற இங்கே மதிய நேரத்துல பேசிக்கிட்டு இருக்கோம், காத்து வேற அடிக்குது, ஊன்னு உள்ள விட்டுக்கிட்டு பயமா இருக்கு. மரம்லாம் அப்படிக்கு அப்படிக்கு அசைஞ்சாலே எனக்கு கொஞ்சம் அந்த மாதிரி கதையெல்லாம் கேட்டா பயமா இருக்கும்.
ஆமாக்கோ, பியாக்காத்து கணக்கு அடிக்குதுக்கோ. தென்னை மரத்து ஓலையெல்லாம் சல சலன்னு ஒரு மாதிரி அடிக்குது. ஒரு வேளை வந்துட்டாலும் என்னமோ தெரில. நம்ம பாட்டுக்கு வேலையை பார்ப்போம்.
ஒருவேளை உங்களோட தான் பார்க்க வந்திருப்பாளோ?
எது எங்களை பார்க்கையா? எங்களெல்லாம் பார்க்க ஒன்னும் அவன் வராண்டான்.
ஆமாம் அதானே, செத்ததுக்கப்புறம் அவள் எதுக்கு எங்களை பார்க்க வாரா? அவள் பார்க்க போனோன்னா அவனை தேடில போனோம்.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னலா, பயப்படாதீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சாப்பிடுங்க.
அடலெச்சு இப்படி பயமுறுத்தி விட்டுட்டு சாப்பிடுங்கன்னா எப்படி தொண்டை குழிக்குள்ள சோறு இறங்கும்?
ஏ பயப்படாதீங்களா, அவ தோட்டம் அங்க கிடக்கு, நம்ம இங்க இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் வராது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இருந்தாலும் எச்சி சோறு கொஞ்சம் வெளியே வச்சுக்கிடுறேன், வச்சுட்டே சாப்பிட்றேன், பியாய்க்கா பிடிச்சிட போகுது.
ஏற்கனவே நான் வச்சுட்டு தாம்ல எல்லாருக்கும் சாப்பாடே போட்டேன்.
சரி, இருந்தாலும் அவள் என் இலையில வந்து எனக்கு சோறு தரலன்னு வந்து என்கிட்ட ஏறிடக்கூடாதுல்ல. நானும் ஒரு வாய் சோறு எடுத்து வெளியே வச்சிருக்கேன். அப்போ தான் எச்சி பேய் கிச்சி பேய் எச்சினி மோகினி ஹினின்னு எதுவும் ஏறாது நம்ம மேலே.
சரி என்னமோ போ, வச்சுட்டு சாப்பிடுங்க. பாதி சாப்பிட்டாச்சு, எருமணி வச்சா என்ன வைக்கலன்னா என்ன போ.
என்ன சஞ்சனா சரண்யா இப்ப ஜாலியா உங்களுக்கு?
ஏய் போல, எவ்வளவு நேரம் இந்த இடத்துக்கு அப்பவே கொண்டு வந்து எங்களை விட்டுருந்தோம்னா நாங்க எல்லாம் ஜாலியா விளையாடிக்கிட்டு இருந்திருப்போம். அங்க போறேன் இங்க போறேன்னு எங்களை இவ்வளவு நேரம் அலக்கழிச்சிட்டு இப்ப மினிக்கியாம் போல. ஆமா பாத்தியாவே.
சரி சரி விடுங்க, அதான் வந்துட்டு எல்லாம் இனிமே குளிங்க.
நீங்களும் குளிக்க வேண்டியதானே தொட்டிக்குள்ள குதிச்சு?
இல்ல இல்ல அவங்க ரெண்டு பேரும் குளிக்கட்டும், அவங்க தான் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நாங்க சரி சும்மா தோட்டத்துக்கு போனா உங்களெல்லாம் பார்க்கலாம் ஜாலியா இருக்குமேனு தான் வந்தோம்.
அப்படியா, எங்களுக்காகவா வந்தீங்க?
ஆமா, அதான் கடைசியில அத்தையை சாக்கு சொல்லி முருங்கைக்காய் பறக்க வந்தோம் அப்படி இப்படின்னு நல்லா ஜாலியா டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
அட ஃப்ராடுங்களா.
பாரு இவனும் நல்லா ஜாலியா இருக்கானுவ என்னைய கூட்டிட்டு வந்துட்டு. இல்ல ஷாம் இங்க பக்கத்துல வா, இங்க இருந்து கதை பேசலாம். இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நான் இங்கே இருக்கேன். அட வாழ, நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, இங்க தானே இருக்கேன் நானும். சரி ரைட்டு போ. சரி நாங்க வரும்போது பக்கத்து ஊர்ல ஏதோ கோயில் கூட மாதிரி இருந்துச்சு, உங்க ஊர்ல கோயில் கூட எப்ப வைப்பாங்க?
எங்க ஒரு கோயில் கொடைக்கு என்ன ஒரு ரெண்டு மூணு வாரம் இருக்கு. அதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி வருது, அது நல்லா ஜாலியா இருக்கும். வரியல எங்க ஊருக்கு?
ஏது விநாயகர் சதுர்த்திக்கா?
ஆமா
அப்ப நாங்க எங்க ஊர்ல பசங்க எல்லாம் சேர்ந்து காசு பிரிச்சு நாங்க விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுவோமே, வேற நாங்க இங்க வந்து அங்க யாரு செலிப்ரேட் பண்றது?
உங்க ஊர்லயும் பசங்க தான் எல்லாம் செய்வீங்களா?
ஒரு பேச்சுலருக்கு இன்னொரு பேச்சுலர் தானே போய் எல்லாம் பண்ணணும். அதனால விநாயகருக்கு நாங்க தான் எல்லாம் பண்ணுவோம்.
ஆமா, எங்க ஊர்லயும் இந்த வாலிப பயிலுவ தான் எல்லாம் பண்ணுவானுவே. காசு பிரிக்கிறதாகட்டும் எல்லாம் பண்றதை அவனுவ தான் செய்வானுங்க.
அதே மாதிரி தான் நாங்களும் பண்ணுவோம்.
வர்ற அப்படியா? இது தெரியாத எனக்கு. வேணும்னா இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு எங்கள் ஊருக்கு வாங்க, நல்லா பொங்கல் சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் கிடைக்கும்.
எங்க விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க வாங்க, நாங்க பஞ்சாமிர்தமே தருவோம்.
சமூகம் பெரிய இடம், எல்லாம் பண்ணுவிய.
ஆமா, நாங்க ஆடல் பாடல் கச்சேரி எல்லாம் வச்சிருக்கோம், வேணா பாக்குறதுக்கு வரதா இருந்தா வாங்க.
ஏ அப்ப ஆடல் பாடல் கச்சேரிலாம் உண்டா?
ஆமா, ஸ்டேஜ் போட்டுவோம், பசங்க எல்லாம் ஆடுவோம், பக்கத்துல எல்லாருமே வருவாங்க, சின்ன பசங்க எல்லாம் ஆடுவாங்க, பார்க்க அழகா இருக்கும்.
ஏ இது நல்லா இருக்கே. நாங்களாம் பொங்கல் போட்டிக்கு தான் அப்படி வைப்பாங்க, நிறைய போட்டி, அப்புறம் ஆடல் பாடல் கச்சேரின்னு எல்லாம் எங்களுக்கு பொங்கலுக்கு தான் நாங்கள் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோமே.
நாங்களாம் விநாயகர் சதுர்த்திக்கே பண்ணுவோம், அப்படிதானே சரணு? ஆமா,
பரவாயில்லையே, அப்போ நல்லா இருக்கும் போலயே. அப்ப நாங்களும் பார்க்க வரோம். எங்க அம்மாட்ட பர்மிஷன் வாங்கி கூட்டிட்டு மட்டும் போங்க.
கூட்டிட்டு போயிட்டா போச்சு, பண்ணிடுவோம்.
ஐ ஜாலி.
அப்ப விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க எல்லாம் எங்க ஏரியாவுக்கு வருவீங்களோ?
நான்லாம் வரலப்பா, சோனி தான் வரலாம். அவளை வேணா கூப்பிட்டு போங்க, நான்லாம் வர மாட்டேப்பா. அவ வரலன்னா போறா, என்னைய கூப்பிட்டு போங்க, நான் வரேன். நானும் டான்ஸ் ஆடுவேன் வந்து.
சோனி ஆட போறியா? அப்போ உன் கூட ஜோடிக்கு நான் வாரேன்.
ஆ அதெல்லாம் தேவையில்ல, தூர போங்க, நான் சோலோவா தான் ஆடுவேன்.
ஆடிட்டா போச்சு. சரி நான் கூப்பிட்டு போறேன் இரு.
இப்ப சோனி நம்பாத, சும்மா விளாட்டுக்கு சொல்றாவ. அம்மா விடவும் மாட்டா, நம்ம போகவும் முடியாது. ஏதோ பேச்சுக்கு உன் மனசு கஷ்டப்பட்டுட கூடாதுன்னு சொல்றாவ. நல்லா நீங்க என்ஜாய் பண்ணுங்க. உங்க ஒரு விநாயகர் சதுர்த்தியை நாங்க எங்க வீட்டு விநாயகர் சதுர்த்தியை நாங்க செலிப்ரேட் பண்ணிக்கிறோம்.
சரி சரி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நேராவது இனிமே குளிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். அத்தை வேற தேட ஆரம்பிச்சிருவாவ. ஆமா அப்பவே எங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நான் இன்னொரு ரெண்டு மணி நேரத்துல வந்துருவோன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் ரெண்டு மணி நேரமா என்ன பண்ண போறியா, அப்படி அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னாவ அதை இதை பேசி எப்படியோ சமாளிச்சிட்டேன். அப்படியா மதிய சாப்பாட்டுக்கு என்ன பண்ணியன்னாவ, நாங்க அதெல்லாம் பசிக்கல, மரத்துல அது கிடந்து இது கிடந்து இளநீலாம் பச்சை தின்னோம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். அதனால சீக்கிரம் வீட்டுக்கு வந்தா சாப்பிடலாம், சோறு கறிலாம் ஆக்கி வச்சிருக்கேன்னு சத்தம் போட்டு நடந்தாவ. சீக்கிரமா குளிச்சுட்டு போவோம். ஆ சரி அப்போ இவ்வளோ ஃபர்ஸ்ட் குளிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம குளிப்போம். ம்
அப்படின்னா குளிச்சுட்டு இப்படியே கிளம்பிடுவீங்களோ?
இல்லை இல்லை அத்தைட்ட வந்து சொல்லிட்டு தான் கிளம்புவோம்.
ம் சரி.